ஓம் நம சிவாய போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன பார்க்க இருக்கோம்னா, இந்த ஆண்டு வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்னைக்கு நவகிரகங்களின் மாற்றங்களினால் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் காரணமாகவும் சிவபெருமானோட அனுகிரகம் காரணமாகவும் ராஜயோகம் பெற்று வாழ்க்கையில் செல்வங்கள் நிறைந்தவர்களாக மாற இருக்கும் அந்த 4 ராசிக்காரர்களை பற்றி தான் பார்க்க போறோம். 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுக்கே உரித்தான ராத்திரியான மகா சிவராத்திரி தினம் வந்திருக்குங்க. அப்படி வருகின்ற அந்த மகா சிவராத்திரி அன்று நவ கிரகங்களில் முக்கியமானவர்களான சனீஸ்வர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் ஆகிய இருவருக்கும் இந்த சிவபெருமானின் ஆதிக்கமும் பார்வையும் நேரடியாக கிடைக்க இருப்பதால், அதாவது காலச்சக்கரத்தில் உள்ள முக்கியமான 4 ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய செல்வந்த யோகம் ஏற்பட இருக்கு. அன்னைக்கு இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சிவபெருமானுடைய அனுகிரகமும் கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்க இருக்கு என்றே சொல்லலாம். அதனால மகா சிவராத்திரி அன்று ராஜயோகம் பெற இருக்கும் அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையிலும் வந்துட்டு பாருங்க. உங்களுக்கும் சிவபெருமானை ரொம்பவும் பிடிக்கும்னா ஓம் நம சிவாய போற்றி என்று பதிவிடுங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். பொதுவாக இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சிவபெருமானுக்கே உரித்தான ராத்திரி அப்படின்னும், இந்த மகா சிவராத்திரி அன்றுதான் சிவபெருமானுடைய பார்வை இந்த பூமிக்கு முழுவதுமாக கிடைக்கும் என்றே சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, சிவன் மற்றும் பார்வதி தேவியுடைய சஞ்சாரம் இந்த வான்வழியில நிகழக்கூடிய உகந்த ஒரு காலம்தான் இந்த சிவராத்திரி என்றும் சொல்லி இந்த சாஸ்திரத்துல வந்துட்டு சொல்லி இருக்காங்க. அதனாலதான் இந்த மகா சிவராத்திரி அன்று தூங்காமல் கண் விழித்து சிவனையே மனதில நினைத்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் சிவபெருமானுடைய அருளும் கடாட்சமும் நேரடியாக கிடைக்கும் என்றே கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பல முனிவர்கள் பல கோடி ஆண்டு தவம் செஞ்சு பெறக்கூடிய பலன்களை இந்த சிவராத்திரி அன்று சிவனை நினைத்து தவம் இருக்கின்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒரே ராத்திரியிலும் பெற முடியும் என்றும் கூட சொல்லலாம். அதனால இந்த அளவுக்கு சக்தி மிகுந்த சிவராத்திரியை யாருமே தவற விடாமல் சிவனை நினைத்து மனம் உருகி பிரார்த்தனைகள் செய்து நம்ம விரதங்களால் கையாண்டு வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். அதாவது மகா சிவராத்திரி அன்று நவகிரகங்களில் முக்கியமானவர்களான சனீஸ்வர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் ஆகிய இருவருக்கும் சிவபெருமானுடைய ஆதிக்கமும் பார்வையும் நேரடியாக கிடைப்பதால் இந்த இரு கிரகங்களின் ஆதிக்கங்கள் நிறைஞ்ச அந்த முக்கியமான 4 ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் ஏற்பட்டு வாழ்வில் செல்வந்தர்களாக மாறப்போகின்றனர். அது மட்டும் இல்லைங்க, சிவராத்திரி அன்று சிவபெருமானுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் இந்த 4 ராசிக்காரர்களும் பரிபூரணமாக பெறுவாங்களாம். அதனால மகா சிவராத்திரி அன்று அதிகமான லாபம் மற்றும் அதிர்ஷ்டங்களையும் பெறக்கூடிய ராசிக்காரர்களாகவும் இந்த 4 ராசிக்காரர்கள் இருக்காங்க. அப்படி என்றால் மற்ற ராசிக்காரர்களுக்கு சிவபெருமானின் அருள் கிடைக்காதா என்றும் சிவராத்திரி அன்று அதிர்ஷ்டங்கள் உண்டாகாதா என்று கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக அனைத்து ராசிக்காரர்களுக்குமே சிவராத்திரி அன்று சிவபெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. எதனாலனா சிவபெருமான் யாருக்குமே பாகுபாடு பார்ப்பதில்லை. அவர் அருளையும் ஆசீர்வாதத்தையும் அள்ளித்தரக்கூடிய கருணாமூர்த்தியாக விளங்குறாரு. அப்படி இருந்தாலும் எதனால இந்த 4 ராசிக்காரர்களுக்கு மட்டும் இந்த பலன்கள் உண்டாகுது என்று கேட்டீங்கன்னா, அதற்கு முழுக்க முழுக்க நவகிரகங்கள் மட்டுமே காரணம் என்று சொல்லலாம். எதனாலனா சிவராத்திரி அன்று இந்த 2 நவகிரகங்களும் சிவபெருமானுக்கு எதிரில் இருப்பதால் சிவபெருமானுடைய பார்வையும் ஆதிக்கமும் இந்த இரு கிரகங்களுக்கும் சற்று அதிகமாகவே கிடைப்பதால் இந்த இரு கிரகங்களின் ஆதிக்கம் நிறைந்த இந்த 4 ராசிக்காரர்களுக்கு மட்டும் ராஜயோகம் உண்டாகும் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லி இருக்காங்க. அதனால மற்ற ராசியில் பிறந்தவர்கள் சற்றும் மனம் தளராமல் சிவராத்திரியில் சிவபெருமானை மன உருகி வழிபட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். சரி, இப்ப மகா சிவராத்திரி அன்று ராஜயோகம் ஏற்பட இருக்கும் அந்த முக்கியமான 4 ராசிக்காரர்களை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி என்னன்னா மேச ராசிக்காரர்கள். இந்த மேச ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இந்த மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுடைய அனுகிரகம் காரணமாகவே ராஜயோகம் உண்டாக போகுதுன்னு சொல்றாங்க. அதற்கு காரணம் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த முதல் ராசியாக விளங்குவதுதான் இந்த மேச ராசி. இயல்பாகவே இந்த வருடம் வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்று செவ்வாய் பகவானுக்கு சிவபெருமானின் ஆதிக்கம் நேரடியாக கிடைப்பதினால் செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த இந்த மேசராசிக்காரர்களுக்கும் ராஜயோகம் உண்டாகும் என்றும் மிகப்பெரிய செல்வந்தர்களாக மாறுவார்கள் என்று சொல்லியும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, சிவராத்திரி அன்று இந்த மேசராசிக்காரர்களுக்கு சிவபெருமானின் அனுகிரகமும் முழுவதுமாக கிடைக்க இருப்பதால் சொந்தமாக வீடு, வண்டி, வாகனம், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது போன்ற ஏராளமான நன்மைகளும் உண்டாகும். இதற்கு நீங்க சிவராத்திரி தினம் அன்று சிவபெருமானை வழிபட்ட பிறகு ஏழை குழந்தைகளுக்கு மட்டும் உங்களால முடிந்த அளவு ஏதாவது கல்விக்கு உதவி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இன்னுமே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் என்றே கூட சொல்லலாம். அடுத்து இரண்டாவது ராசி விருச்சக ராசிக்காரர்கள். இந்த விருச்சக ராசியில பிறந்த நபர்களுக்கும் மகா சிவராத்திரி அன்று மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் ராஜயோகங்களும் உண்டாக இருக்குங்க. இதற்கும் காரணம் இந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த ராசியாக விளங்குவதுதான் இந்த விருச்சக ராசி. அதனாலதான் இந்த விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு சிவராத்திரி அன்று சிவபெருமானுடைய அனுகிரகம் உண்டாகும். குறிப்பா இவங்களுடைய வாழ்வில் சொந்த வீட்டிற்கான யோகங்கள் உண்டாக போகுது. அதே சமயம் இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரியோடு தொழில் மற்றும் வியாபாரங்கள்ல முன்னேற்றமும் அதிகமான லாபங்களும் உண்டாகும். வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு புதிய வேலைகள் கிடைப்பது மற்றும் வேலையில் இருப்பவங்களுக்கு வேலையில் முன்னேற்றங்கள், அதாவது பதவி உயர்வு ஏற்படுவது மற்றும் தொழில் முன்னேற்றங்களில் வந்துட்டு ஒரு அதிகப்படியான லாபம் கிடைப்பதும், அது மட்டும் இல்லாமல் உங்க மனதுல நீண்ட காலமாக இருந்து வந்த குழப்பங்களுக்கு ஒரு தீர்வும் உண்டாகும் என்றே கூட சொல்லலாம். அதனால இந்த வருடம் வரக்கூடிய மகா சிவராத்திரியை விருச்சக ராசியில் பிறந்த நபர்கள் கொஞ்சம் கூட தவற விடாமல் அன்றைய தினத்தில் சிவ வழிபாடு செஞ்சீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு அதிகமான நன்மைகள் உண்டாகும். அடுத்து மூணாவது ராசி மகர ராசிக்காரர்கள். இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கும் மகா சிவராத்திரி என்று மிகப்பெரிய ராஜயோகங்களும் அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் உண்டாக போகுதாம். இதற்கு காரணம் சனீஸ்வர பகவானுக்கு சிவராத்திரி அன்று சிவபெருமானுடைய அனுகிரகம் கிடைப்பதால் சனீஸ்வர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த இந்த மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும் மற்றும் சிவபெருமானின் அனுகிரகமும் கிடைக்கும் என்றும் சொல்றாங்க. அதனால மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரங்களின் மூலமாக அதிகமான லாபங்கள் கிடைப்பது, புதுசா தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாவது போன்ற அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்வில் இருந்து வந்த காரிய தடைகள் விலகும் மற்றும் நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கும் என்றே கூட சொல்லலாம். அதுவும் மகா சிவராத்திரி என்று சிவபெருமானின் கருணை பார்வை வந்துட்டு உங்களுக்கு கிடைக்க இருப்பதால் உங்க வாழ்வில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த உங்க வாழ்வில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த சகல விதமான கஷ்ட துன்பங்களும் உங்களை விட்டு விலகும். அடுத்து நான்காவது ராசி கும்பராசி.
இவங்களுக்கும் இந்த மகா சிவராத்திரி அன்று அதிகமான லாபங்கள் உண்டாக போகின்றது. மேலும் குபேர யோகம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். இதற்கு காரணம் சனீஸ்வர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு ராசி தான் இந்த கும்பராசி. அதனால மகா சிவராத்திரியோடு இந்த கும்பராசிக்காரர்களுக்கும் அதிகமான நன்மைகள் வந்துட்டு கிடைக்கும். மேலும் இது நாள் வரைக்கும் உங்களின் வாழ்வில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மேலும் சிவபெருமானுடைய அம்சங்கள் பொருந்திய மிக முக்கியமான ராசியாக சொல்லப்படுவதுதான் இந்த கும்பராசி. அதனால இவங்களுக்கும் சிவராத்திரி அன்று சிவபெருமானின் கடாட்சம் வந்துட்டு கிடைக்க இருக்கு. அதனால கும்பராசிக்காரர்களுக்கு புதிய தொழில்கள் கிடைக்கும் மற்றும் வியாபாரங்கள்ல முன்னேற்றங்கள் வந்துட்டு ஏற்படும். சொந்த வீடு, சொந்த வாகனம், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகம், இப்படி எல்லா விதமான யோகங்களும் ஏற்படுமாம். சரிங்க, இப்ப நம்ம பார்த்த இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் மகா சிவராத்திரி என்று சிவபெருமானின் அனுகிரகத்தின் மூலமாக ராஜ யோகமும் அதிர்ஷ்டங்களும் உண்டாக இருக்கு. இருந்தாலும் மற்ற ராசிக்காரர்களுக்கு சிவராத்திரி அன்று மனம் உருகி நம்ம சிவபெருமானை வந்துட்டு வழிபட்டு வந்தோம்னா உங்களுக்கும் வந்துட்டு ஏராளமான அதிர்ஷ்டங்கள் வந்துட்டு கிடைக்க பெறுமா. அதனால இந்த வருடம் வரக்கூடிய சிவராத்திரியை யாருமே தவற விடாமல் மனம் உருகி சிவபெருமானை வழிபட்டு ஏராளமான நன்மைகளை வந்துட்டு பெறுங்க. நன்றி, வணக்கம்.